அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஆன்மீக பரிகாரம் தான். ஆன்மீக பரிகாரம் நிறைய நம்ம சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை பரிகாரம் செய்து உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல ஒரு உன்னத நிலையை நீங்கள் அடையலாம். ஏன் வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறோன்னா, எந்த ஒரு செயலுமே நம்ம செய்யும் போது வளர்ப்பிறையில் தொடங்கணும்னா அமாவாசை கழித்து வர நாட்கள், வர வெள்ளிக்கிழமையோ இல்லை எந்த ஒரு விசேஷ நாளோ நம்ம செய்யும்போது அந்த அந்த வேண்டுற வேண்டுதலாகட்டும் இல்லை செய்கிற பரிகாரமாகட்டும் கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில தொடங்குங்க அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைனாவே அதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு இல்லைங்களா? மகாலட்சுமி கடாட்சம். எல்லாருமே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பூஜை செய்வோம். மற்ற நாளில் செய்கிறோமோ இல்லையோ வெள்ளிக்கிழமை செய்வோம். ஏன்னா மகாலட்சுமியின் அருள் வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு, சுக்கிர பகவானின் அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு, அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வந்து நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது இன்னும் பன்மடங்கு வந்து உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. பூஜை அறையில் செய்ய போகிறோம், ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி வந்து நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம், வெள்ளிக்கிழமைனா கல் உப்பு வாங்குங்க, மஞ்சள் வாங்குங்க, மல்லிகைப்பூ வாங்குங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து நல்ல விஷயம். சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்றது அந்த வெண்மை நிறம் இல்லைங்களா? மட்டும் இல்லாமல் பாற்கடலில் தோன்றியவர் அன்னை மகாலட்சுமி தாயார். ஸோ அதனால தான் வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்கி வைக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் மல்லிகைப்பூ வாங்கி அந்த மலரை மகாலட்சுமி தாயாருக்கு சூட்டும் போது அதுவும் ஒரு தனித்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது சொல்லுவோம். கற்கண்டு வாங்கலாம், அரிசி வாங்கலாம், அந்த வெள்ளை நிற பொருள் எல்லாமே வந்து வாங்குறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த பதிவில் சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமை நம்ம இந்த பூஜையை செய்ய போகிறோம். பூஜை அறையில் நம்ம எப்போவுமே ஆஸ் யூஷுவல் வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் பூஜை செய்வோம் இல்லைங்களா? அப்போ தான் இந்த பூஜையை நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ஒன்றும் செலவே கிடையாதுங்க. கல்லுப்பு பேக்கெட் ஒன்று வாங்கிக்கோங்க. அதாவது நீங்கள் முன்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஆல்ரெடி நான் வாங்கி வந்து பிரிக்காமல் வச்சுருக்கேன், அதாவது யூஸ் பண்ணாததாக இருக்கணும். நம்ம சமையல் கட்டில் ஆல்ரெடி யூஸ் பண்ணுற உப்பை வந்து எடுக்கக்கூடாது, புதுசாக வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அந்த உப்பை வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்றி நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணுங்கள். சுக்கிர ஓரையில் பண்ணணும். இப்போ வந்து ஒரு சிலர் கேட்கலாம், சுக்கிர ஓரை எங்களுக்கு தெரியாதுன்னா வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓரை, அதை விட்டால் இரவு எட்டு டு ஒன்பது, இப்படி மூணு தடவை வந்து சுக்கிர ஓரை வருங்க. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு எது வந்து சுலபமாக இருக்கும்? இப்போ வந்து குழந்தைங்க காலைல ஸ்கூல் போகிறாங்கன்னா ஆறு டு ஏழு பூஜை செய்ய முடியாது. சில பேர் வந்து மதியம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை வீட்டில் வந்து சாப்பாடு வச்சு படைக்கிற பழக்கம் இருக்கும். மதியம் ஒன்று டு ரெண்டு அந்த நேரத்தை செய்வாங்க. ஸோ அப்போயே நீங்கள் செய்யலாம். உச்சி நேரமாச்சே அப்படிலாம் நினைக்கவே தேவையில்லை. சுக்கிர ஓரையில் நீங்கள் செய்யலாம், ஒன்று டு ரெண்டு செய்யலாம். அதை விட்டுனா இரவு எட்டு டு ஒன்பது இது ரொம்ப வந்து எல்லாருமே செய்யக்கூடிய நேரம் இல்லைங்களா? எல்லாம் ஃப்ரீயாக ஆகிடுவீங்க. ஓரளவு பசங்கள்லாம் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போயிட்டு வந்து ஓரளவுக்கு ரிலாக்ஸாக இருப்பீங்க. ஸோ அந்த டைம்லையும் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வச்சு நீங்கள் காலைல பூஜை முடிச்சிட்டங்கனாலும் பரவாயில்ல, முடிச்சிட்டிங்கன்னா கூட இரவு வந்து திரும்பவும் விளக்கேற்றி இந்த பரிகாரத்தை ஊதுபத்தியெல்லாம் காட்டிட்டு தூபதீப ஆராதனை பண்ணிட்டு நீங்கள் இந்த பரிகாரம் செய்யலாம். மனமுருக பிரா பிரார்த்தனை பண்ணிக்கணும். சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் நல்லா வேண்டிக்கணும். உள்ளங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பை உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய பண தேவை, நமக்கு வந்து என்ன பண கஷ்டமோ இல்லை பண வ பண வரவு இருக்கணும், தனம் தானியத்துக்கு குறை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இல்லை கடன் தொல்லையாக இருக்குது, கடன் அடையணும், இப்படி எந்த ஒரு பிரச்சனையாகவே இருக்கலாம். கல்லுப்பை வந்து நம்ம உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு சுக்கிர ஓரையில் வணங்கும் பொழுது நமக்கு பன்மடங்கு பலனை தரும். ஏன் கல் உப்பு வச்சு நம்ம வந்து வணங்கணுன்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது கல்லுப்பு இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த உப்பை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஏழு வாரம் இந்த மாதிரி செய்ய போகிறோம். ஏழு வாரம் இந்த கல்லுப்பை வந்து உள்ளங்கையில் இதேமாதிரி ஏழு வெள்ளிக்கிழமை செய்யணாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. சப்போஸ் மாதவிடாய் வந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த வெள்ளிக்கிழமை செய்யலாம். இப்போ வந்து நல்லா வணங்கிட்டு நீங்கள் ஒரு பவுல்லையே பூஜை அறையிலேயே கொட்டிடுங்க. அந்த உப்பை கொட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வீட்டில் வந்து நாங்கள் செவ்வாய்க்கிழமை தான் பூஜை செய்வோம், வெள்ளிக்கிழமை தான் செய்வோம், டெய்லிலாம் செய்ய மாட்டோம்னா பிரச்சனை இல்லை. அந்த பவுலுக்கு நீங்கள் எப்போல்லாம் உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுறீங்களோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பவுலாக இருந்தால் ரொம்ப நல்லது. சுக்கிரன் அம்சம் பெற்றது இல்லையா அந்த கண்ணாடி வெண்மை நிறம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை செய்யும்போது விளக்கேற்றி ஊதுபத்தி காட்டுவீங்களா, அதை மாதிரி அந்த கண்ணாடி பவுலுக்கும் காட்டுங்க. இந்த மாதிரி வந்தீங்கன்னா ஏழு வாரம் வந்து நீங்கள் உப்பை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கணும். ஏழு வாரமே பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் வச்சுட்டே வரணும். ஏழு ஒரு ரூபாய் நாணயம் வந்துடும் உங்களுக்கு அப்போது. ஸோ வந்து நீங்கள் ஏழாவது வாரம் அந்த ஒரு ரூபாய் நாணயம் எல்லாம் எடுத்து ஒரு மூட்டையாக மஞ்சள் துணியில் ஒரு மூட்டையாக கட்டி மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் நல்லா வேண்டிக்கிட்டு
உங்கள் பணப்பேட்டி எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், உப்பு வந்து அதே உப்பே முதல் வாரம் எடுத்த உப்பே தான் நம்ம பயன்படுத்தணுமான்னு. அப்படி கிடையாது. நல்லா பெரிய கண்ணாடி பவுலாக இருந்தால் வச்சுக்கோங்க. கண்ணாடி பவுல் இல்லைன்னா வேறு ஏதாவது பெரிய வந்து மண்ணால் செய்யப்பட்டது அதை மாதிரி எதனா வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த ஏழு வாரமே அந்த உப்பு அதில் நீங்கள் செய்யும் போதெல்லாம் உப்பு வந்து ஒரு பேக்கெட் வாங்கி புதுசாக வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் உப்பு எடுத்துகிட்டு லாக் பண்ணி வச்சுருங்க. திரும்ப அடுத்த வாரமும் அதுலேருந்தே கொஞ்சம் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த பரிகாரம் செஞ்சுட்டு அந்த ஆல்ரெடி போட்டிருக்கீங்க இல்லையா அந்த உப்போடையே இந்த இந்த உப்பையும் போட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் எடுத்து இந்த ஒரு ரூபாய் நாணயம் ரெண்டுத்தையுமே ஒன்றா அந்த உப்பு மேலே வைங்க. ஏன்னா உள்ளே ரொம்ப இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் மேலே வைங்க. ஏழு வாரம் கழித்து என்ன பண்ண போறீங்கன்னா அந்த காசை மட்டும் மஞ்சள் துணியில் முடித்து நீங்கள் நல்லா வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பீரோவில் வச்சிட போகிறீங்க. அந்த உப்பை என்ன பண்ணணுன்னா உங்கள் ஷிங்கில் பாத்திரம் கழுவுற பாத்ரூம்லலாம் போய் இது பண்ணாதீங்க. பாத்திரம் கழுவுறோம் இல்லையா ஷிங்க், அங்கே வந்து கரைச்சி விட்டுருங்க. சின்ன உப்பு ஜாடி இருந்தால் கூட அதை கூட நீங்கள் பூஜை அறையில் வந்து மகாலட்சுமி தாயார் படம் பக்கத்தில் வச்சோ இந்த உப்பு அதில் போட்டுக்கிட்டே வரலாம். ஆனால் மூடி வைக்காதீங்க, ஓப்பனில் வைங்க, மூடி வைக்கக்கூடாது. ஸோ வந்து இந்த மாதிரி ஏழு வாரம் செஞ்சு பாருங்கள். இந்த ஏழு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இந்த பதிவில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை உங்களுக்கு பண்ணுறேன்.
எப்பேற்பட்ட பண கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்லது ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு தெரியும். அந்த பண கஷ்டம் என்பது நீங்கள் ரெண்டு வாரம் மூணு வாரம் கும்பிடும் போதே உங்களுக்கு வந்து நீங்களே உணர்வீங்க உங்கள் வீட்டில் நடக்கிற மாற்றத்தை. மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம வீட்டில் வந்து அமருவாங்க. நமக்கே தெரியாமல் அதிசயம் நடக்கும். அதிர்ஷ்டம் நம்ம வீட்டு கதவை தட்டும். மகாலட்சுமி தாயாரை மனமுருக பிரார்த்தனை செய்து நம்பிக்கையோடு இந்த பூஜையை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் கேட்கலாம், ரெண்டு வாரம் மூணு வாரம் உப்பு வந்து நாங்கள் உப்பு ஜாடியில் கொட்டி வரணும், நீர்த்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி நீர்த்து போகுதுன்னா நீங்கள் அந்த உப்பை எடுத்து நீங்கள் ஷிங்கில் கரைச்சிடலாம். ஆனால் அந்த காயின்ஸ் மட்டும் வந்து அப்படியே வச்சுருங்க. அடுத்த வாரம் உப்பு வைக்கும் போது நீங்கள் அதோடு சேர்த்து வச்சுருங்க. அதால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.